கண்டுகொள்ளாத விஜய், Don't worry நான் இருக்கேன், விஜய் மகனை தூக்கிவிடும் அஜித். நடிகர் விஜயின் மூத்த மகன் ஜேசன் சஞ்சய் தனது தந்தையுடன் இணைந்து ஆன் ஸ்கிரீனில் சில முறை தோன்றியிருக்கிறார். போக்கிரி படத்தில் வந்த வசந்தமுல்லை பாடலிலும் வேட்டைக்காரன் படத்தில் இடம்பெற்றிருந்த நான் அடிச்சா தாங்க மாட்ட பாடலிலும் அப்பாவுடன் சேர்ந்து குத்தாட்டம் போட்டிருக்கிறார். அதன் பிறகு சினிமா பக்கமே வராத இவர் அமெரிக்காவுக்கு படிக்க சென்று விட்டார். சென்னையில் உள்ள ஒரு பிரபல தனியார் பள்ளியில் படித்த இவர் கனடாவுக்கு உயர் படிப்புக்காக சென்றார். டொரண்டோ நகரில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் திரைப்பட கலைப்படிப்பை முடித்த ஜேசன் சில மாதங்களுக்கு முன்னர் இந்தியா திரும்பினார். சொந்த ஊருக்கு வந்த கையோடு பிரபல தயாரிப்பு நிறுவனமான லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கும் ஒரு படத்தை இயக்க ஒப்பந்தமானார். நடிகர் விஜயின் மகன் இயக்கும் படம் என்பதால் இப்படம் குறித்த அப்டேட்டுகள் மீது ரசிகர்கள் எப்போதும் ஒரு கண் வைத்துக் கொண்டே இருந்தனர். இந்த நிலையில் விஜய் குறித்து பல சர்ச்சைகள் இதுவரை வெளிவந்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட விஜய் தனது மனைவி சங்கீதாவை விட்டு பிரிந்து விட்டார் என கிசுகிசுக்கப்பட்டது. மேலும் விஜய் மகன் சஞ்சய் அவருடைய தந்தை விஜய்யுடன் பேசுவது கிடையாது என்றும் அம்மா சங்கீதா பக்கம்தான் சஞ்சய் இருந்து வருவதாகவும் கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் லைகா நிறுவனம் தயாரிக்கும் சஞ்சயின் படத்திற்கு பி ஆர் ஓவாக சுரேஷ் சந்திராவை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். சுரேஷ் சந்திரா வேறு யாரும் இல்லை, நடிகர் அஜித் குமார் சம்பந்தமான செய்திகளை எல்லாம் விளம்பர தூதராக வெளியிட்டு வருபவர். இவர் அஜித்துக்கு மட்டுமில்லாமல் இன்னும் சில படங்களையும் விளம்பரப்படுத்தும் பி ஆர் ஓவாக இருக்கிறார். தற்போது இவரைத்தான் விஜயின் மகன் படத்திற்கு பி ஆர் ஓவாக லைகா நிறுவனம் தேர்ந்தெடுத்திருக்கிறது. இது குறித்து சுரேஷ் சந்திராவிடம் லைகா நிறுவனம் பேசிய போது முதலில் தயங்கி இருக்கிறார். பின் அஜித்திடம் சென்று கேட்டபோது அஜித் தயங்காமல் இந்த வேலையை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். பின் அஜித்தும் தொலைபேசி மூலமாக விஜயின் மகனுக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த தகவல் வெளியானதை தொடர்ந்து ரசிகர்கள் அஜித் நல்ல மனுஷன் பா என்றெல்லாம் ஹேஷ்டாக்குகளை உருவாக்கி அவரை பாராட்டி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் விஜய் தன்னுடைய மகன் படத்திற்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்றும் அவருடைய தாய் சங்கீதா மூலம்தான் லைகா நிறுவனம் சஞ்சய் படத்தை எடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சஞ்சய் இயக்குனராவதற்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயின் மனைவி சங்கீதா தான் என்ற செய்தியும் இணையத்தில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் மகன் சஞ்சய் இயக்குனராக அறிமுகமாகும் படம் குறித்து இதுவரை வாழ்த்து கூட விஜய் தெரிவித்து மகன் இயக்க இருக்கும் படத்திற்கு ஒரு விளம்பரத்தை தேடித்தர விஜய் முன்வராத நிலையில் அஜித் முன்வந்து அவருடைய உதவியாளர் சுரேஷ் சந்திரா மூலம் உதவி செய்ய வைத்துள்ளதை பலரும் பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.